வணக்கம் நண்பர்களே. ஒரு இனிமையான காலை. என்னுடைய வீடு மொட்டை மாடி, என்னுடைய வழக்கமான இடம், பிரியத்துக்குரிய வேப்ப மரம். நான் எப்போவுமே சொல்லக்கூடிய ஒன்று உண்டு, மரங்களின் அடியில் தான் தத்துவத்தை பற்றி உண்மையிலேயே பேச முடியும். தத்துவம் ஏதோ வகையில் எங்கும் இருப்பது, உயிருள்ளது, கொடுப்பது. அதுக்கு மரம்தான் சரியான உருவகம் இல்லையா? மண்ணில் ஆழ வேரூண்டி இருக்கும். எங்கெல்லாம் வேரூண்டி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. வேர் எங்கெல்லாம் போயிருக்குன்னு நமக்கு தெரியாது. பல சமயம் நம்ம வீட்டுக்குள்ள நம்முடைய படுக்கைக்கு அடியில எல்லாம் வேர் வரும். எங்கள் ஊர்ல எல்லாம் அம்மியை தூக்கி பார்த்தா மரத்துடைய வேராக இருக்கும், அது ஈரத்துக்காக வந்திருக்கும். பழைய வீடுகளை உடைச்சி பார்த்தா பெரிய வேர் பரப்புக்கு மேலே தான் அந்த வீடே உட்காந்துருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த வேர் எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்புறம் முரட்டுத்தனமான அடிமரம். அந்த அடிமரம் அவ்வளவு கரடு முரடானது, பிரம்மாண்டமானது, பிடிக்க முடியாது. மலைப்புறச் செய்வது. உண்மையில் உயிர் இருக்கான்னு சந்தேகம் வர அளவுக்கு ஒரு மாதிரி கல் பாறை மாதிரி தெரியும். அப்புறம் அதனுடைய வளர்ச்சியினுடைய வடுக்கள் நிறைந்தது. பல மரங்கள்ல உள்ள போய் நிற்கிற அளவுக்கு பொந்திருக்கும். பல உயிர்கள் அதை நம்பி வாழும். அதில் பற்றி ஏறுறது ரொம்ப கடினம். ஆனால் அந்த அடிமரத்தை தொற்றி ஏறிட்டேன்னா அப்புறம் கிளை கிளை கிளையாக பிரிஞ்சு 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 போய் உங்களை கூட்டிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு கிளையில போயிட்டு திரும்பி வந்து அடுத்த கிளையில போயிட்டு திரும்பி வரலாம். கிளைகள் அப்படியே போய் சல்லி வரைக்கும். அப்புறம் ஒவ்வொரு நாளும் துளிர் விட்டுட்டும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் புது இலை புது தளிர் வந்துட்டு இருக்கும். தத்துவங்கிற அந்த பிரம்மாண்டமான மரம் தான் அற்புதமான பூக்களை உருவாக்குது. இந்த முரட்டு மரமா அவ்வளோ பூ உருவாக்குதுன்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அது மலருது. தத்துவம் இல்லைன்னா கவிதை கிடையாது. தத்துவம் இல்லைன்னா இலக்கியமே கிடையாது. தத்துவமற்ற இலக்கியத்தை உருவாக்குறோம்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த இலக்கியம் எல்லாம் காற்றுல பறக்கக்கூடிய கஞ்சித்தாள் மாதிரி, அதுக்கு ஒன்றும் ஒரு மதிப்பும் கிடையாது. என்னளவில் அப்படித்தான். காலம் தாண்டி மானுடம் தழுவி நிற்கக்கூடிய எல்லா படைப்புகளுமே தத்துவ படைப்புகள் தான்.
நண்பர்களே, மலர் என்பது மரத்தின் மலர்வு, புன்னகை, தத்துவத்தின் புன்னகை இலக்கியம். அப்புறம் கனிகள். தத்துவம் அவ்வளவு கனிந்து இனிக்க ஆரம்பிக்கிறது. நீங்க கனி வழியாக தான் மரத்தை அடையுங்க. ஒரு தத்துவ ஞானியுடைய அற்புதமான கோட்டு தான் உங்களுக்கு முதல்ல தெரிய வரும். நளினி தலகத ஜலம் அதி தரளம் தத்துவ ஜீவனம் அதிசய சபலம். அற்புதமான வரி. தாமரை இலை தண்ணீர் நழுங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கை ஒரு அற்புதமான கனவு. சங்கரருடைய வரி. அந்த வரி வழியாகத்தான் நீங்க சங்கரர் அடையிறீங்க. அது கனி. பிரம்ம சத்ய ஜெகன் மித்யங்கிற கனி வழியாக தான் நீ சங்கரை அடையிறீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை கனி தான். ஆனால் மரத்தை அறிகிறவன் கனியிலிருந்து மரத்து வழியாக போய் எங்கோ இடத்துல வேறுடைய பிரம்மாண்டத்தையும் புரிந்து கொள்வான். ஆனால் தான் மரத்தடியில் அமர்ந்திருப்பவர் தான் சரியான ஆசிரியர் என்று எனக்கு தோன்றுவதுண்டு. என்னுடைய நினைவில் நித்யா அமர்ந்திருந்த மரத்தடிகள் எல்லாமே வந்து போகிறது. நல்ல மரம் செழித்த இடத்துல தான் தத்துவ கல்வி நடக்கணும் என்று எனக்கு எண்ணம் உண்டு. அப்புறம் இடம் அமைந்தது. அங்குதான் இப்போ முழுமை அறிவு என்கிற பேரில், Unified Wisdom என்கிற பேரில் தத்துவ வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். சாந்திகுமார சுவாமிகள் அவர்கள் சைவம் வகுப்புகளை நடத்துகிறார். வைணவம் ராஜகோபாலன் நடத்தப்படுகிறது. பௌத்தம் அமலன் ஸ்டான்லி அவர்களால் நடத்தப்படுகிறது. மேலை தத்துவம் அஜிதன் அவர்களால் நடத்தப்படுகிறது. கீழை தத்துவத்தை நான் எடுக்கிறேன். இது தவிர நவீன மேற்கத்திய கலை தத்துவத்தை ஏவி மணிகண்டன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யோக வகுப்புகள் நடக்கின்றன மரத்தடிகளில். மரத்தடியில் அமர்பவனுக்கு இருக்கும் நிறைவும் மூளை குளிர்வும் வேறெங்கும் அமைவதில்லை. அறைகளுக்குரியது அல்ல தத்துவம், அது மரங்களுக்கு அடியில் இருப்பது. தத்துவம் பேசப்படும் போது மரம் அதை உணர்கிறது என்று எனக்கு தோன்றுவதுண்டு. மரத்திற்கு எப்படியோ தத்துவத்தோடு இணையும் ஒரு தன்மை இருக்கிறது என்று எனக்கு தோன்றுவது. ஆகவே இந்த மரம் என்னளவிலே மிக முக்கியமானது. இந்த மரத்தை என்னுடைய சிந்தனையின் ஒரு வடிவமாக நான் பார்க்கிறேன். நண்பர்களே, இந்த நாளிலே எனது ஆசிரியர் நித்ய சைதன்ய யதி அவர்களை நினைத்துக் கொள்கிறேன். அவருடைய இரண்டு நூல்கள், உண்மையிலேயே ஒரு நூலின் இரண்டு பகுதிகள், பிரகதாரண்ய உபனிஷத்துடைய அவருடைய காமெண்ட்ரி அல்லது உரை. இது கில காண்டம், இது முனி காண்டம். இந்த உரைகளை இன்று காலையில் பார்த்தேன். நித்யா தன்னுடைய மிகச்சிறந்த படைப்பு என்று சொன்னது இதுதான். இந்த படைப்புகளை அவர் எழுதும் காலகட்டத்தில் தான் அவர் கூட நான் இருந்தேன். அவர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த படைப்புகளை சொல்லி மாணவர்கள் வகுப்புகளாக எடுத்து அப்புறம் மாணவர்கள் அதை எழுதுவாங்க, அவர் சரி பார்ப்பார். ஒரு நாளைக்கு ஒரு அரை அத்தியாயம் வீதம் அந்த வகுப்புகள் நடந்து கொண்டிருந்த போதுதான் 1992 நான் அவரை பார்க்குறேன். அந்த நூல் முடிவுற்றது ஒரு 5 ஆண்டுகளில். அது அச்ச வருவதை நான் பார்த்தேன். இப்போது இது 3 பகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் தான் அதில் முதல்ல எழுதினார் அவர். DK பிரிண்ட்வெல் அதை வெளியிட்டிருக்கிறது. மலையாளத்திலே பிறகு அவரே அதை மொழிபெயர்த்தார், அதுவும் வெளிவந்திருக்கிறது. மிக குறைவானவர்கள் படிக்கும் ஒரு நூல் என்பதை சொல்லலாம். ஏனென்றால் அவ்வளவு எளிதாக படிக்க முடியாது. இந்திய தத்துவத்தின் ஒட்டுமொத்தம் கூடவே மேலை தத்துவத்தின் ஒட்டுமொத்தம் ஆகியவற்றை கலந்து எழுதப்பட்ட ஒரு நூல் இது. ஆகவே இது வெறும் உரை அல்ல, உள்ளடக்கம் என்ன என்று சொல்வதல்ல. இது அந்த நூலின் மீதான ஒரு விவாதம், திறந்த விவாதம். அவைதான் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது. தென் பல பகுதிகளில் புதிய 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 சிந்தனைகளை நோக்கி நித்யா செல்வதை பார்க்கலாம். இந்த இடத்துல உரை என்றால் என்ன என்று சொல்வதற்கு இந்த நூல்களை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். இந்திய மரபிலே உரை எழுதும் வழக்கம் உண்டு. மூல நூல்களுக்கு உரைகள் எழுதி கொண்டே இருப்பாங்க. அதுக்கு விருத்தியுரை, விருத்தி, பாஷ்யம் என்று பல பெயர்கள் உண்டு. இந்த உரை எழுதும் மரபு வேறு பகுதிகளில் உள்ளதா என்று பார்த்தால் கீழே சிந்தனையில் தான் அதிகமாக இருக்கிறது. இந்து பௌத்த சமண நூல்களில் இந்த மரபு காண கிடைக்கிறது. மேலை நாட்டிலே இந்த வழக்கம் அநேகமாக இல்லை. பைபிளுக்கு யாரும் பெரிய உரைகள் எழுதினதில்லை. பைபிளை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள், பைபிளுக்கு விளக்க உரைகள் எழுதினதில்லை. இந்த உரை ஏன் எழுதப்படுகிறது என்பது முதல்ல பார்ப்போம். முதல்ல இங்க சூத்திரங்கள், காரிகைகள் என்ற நூல் வடிவம் இருக்கு. அந்த நூல் வடிவம் இருக்கிறனால தான் உரை எழுதப்படுகிறது. அதாவது ஒரு ஒட்டுமொத்த சிந்தனையை விரிவாக விளக்கி நூல் எழுதும் வழக்கம் இந்தியாவிலே கிடையாது.
அந்த சிந்தனையை விவாதித்து விவாதித்து அறுதியாக ஒரு டிஃபினிஷனாக, ஒரு தேற்றமாக மாற்றுகிறார். அதுதான் சூத்திரம் என்பது. சூத்திரம் என்றால் நூல், சரடு என்றதற்கு பெயர். எல்லாத்தையும் சேர்த்து கட்டக்கூடிய சரடு. ஓலைகளை சேர்த்து நூல் வச்சு கட்டுவாங்க. அது மாதிரி பல்வேறு ஞானங்களை ஒரு நூல் வைத்து கட்டுறாங்க. அதுதான் சூத்திரம். தமிழிலே சூத்திர வழியில் அமைந்த ஒரு புத்தகம் தான் தமிழின் முதன்மை நூல் என்று கருதப்படுகிறது திருக்குறள். நாலடியாரும் சூத்திர வழியில் அமைந்திருக்கின்றன. பெரும்பாலான நெறி நூல்கள், இலக்கண நூல்கள் சூத்திர வடியில தான் அமைந்திருக்கின்றன. தொல்காப்பியம் சூத்திர வடியில தான் அமைந்திருக்கிறது, உங்களுக்கு தெரியும். தொல்காப்பிய சூத்திரம் என்றுதான் சொல்லுவாங்க, நன்னூல் சூத்திரம் என்றுதான் சொல்லுவாங்க. ஒரு சரடு அது, அது ஒரு கருத்து அல்ல. நான் பலமுறை மேடைகள் இதை சொல்லியிருக்கிறேன். ஒரு திருக்குறளை எடுத்துக்கொண்டு வள்ளுவரின் கருத்து என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது வள்ளுவர் விவாதித்த பெரிய ஒரு சிந்தனை வட்டாரத்தை ஒட்டுமொத்தமாக கடைசியாக ஒன்றரை வரியில சுருக்கி இருக்கிறார். அப்படித்தான் சூத்திரம் என்கிற நூல்கள் இருக்கின்றன. அப்படி இந்தியாவின் முதன்மையான 6 தரிசனங்களுக்கும் நூல்கள் இருக்கின்றன. சாங்கிய சூத்திரங்கள், நியாய சூத்திரங்கள், வைசேஷிக சூத்திரங்கள், யோக சூத்திரம், அது பிரபலமான நூல் பதஞ்சலி யோக சூத்திரம், மீமாம்சா சூத்திரங்கள், அப்புறம் பிரம்ம சூத்திரம், பாதராயணோட பிரம்மசூத்திரம், அதுவும் மிக பிரபலமான நூல். இதெல்லாமே அந்த சிந்தனை முறையுடைய முதன்மை நூல்கள், அடிப்படை இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல்கள். அவை சூத்திர வடிவில் சுருக்கமாக ஒரு வரி 2 வரி வரைகளை அமைந்திருக்கின்றன. அதாவது பிரம்மசூத்திரத்தை எடுத்துக்கொண்டால் அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா என்று ஆரம்பித்து ஒரு வரி தான் சொல்கிறது தொடக்கத்தை. பதஞ்சலி யோக சூத்திரத்தை எடுத்துக்கொண்டால் யோக சித்த வித்தி நிரோதக என்று முதல் வரியில சொல்லிடுறது. யோகம் என்றால் அகச்செயல் தடுத்தல், அவ்வளவுதான், டெபினிஷன் முடிஞ்சிச்சு. அது ஏன் எப்படி என்பதுதான் மொத்த நூலுமே. 400 சூத்திரங்கள் அடங்கியது. இது போன்று காரிகை என்ற ஒரு வடிவமும் இருக்கிறது, கொஞ்சம் பெரிய செய்யுள்களால் ஆனது. ஆகவே ஒரு மொத்த சிந்தனையை ஒரு வரியாக சுருக்கிறார்கள். அடுத்த காலகட்டத்தில் அந்த ஒரு வரியை மறுபடியும் மொத்த சிந்தனையாக விரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஆகவேதான் உரைகள் எழுதப்படுகின்றன. ஆகவே ஒரு சூத்திரம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் விளக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது மொத்த சிந்தனையை ஒரு வரியா சுருக்கி ஏட்டில் எழுதி வைக்கிறார். ஆனால் ஏடு என்பது அடிப்படைகளை எழுதி வைக்க வேண்டிய ஒன்று. பேச்சு விவாதம் வழியாக தான் சிந்தனைகள் விரிவடைகின்றன. அடுத்த தலைமுறை, அடுத்த ஆசிரியர் வரும்போது இந்த ஒரு வரியை அவர் மறுபடியும் விரிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது இந்த மரம் ஒரு விதையை உருவாக்குகிறது, அதுதான் சூத்திரம். அந்த விதையை மறுபடியும் மரமாக்க வேண்டும். அந்த மரத்திலிருந்து மறுபடியும் விதையை எடுக்கிறோம்.
இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அல்லது பதஞ்சலி யோக சூத்திரத்தை எடுத்துக்கொண்டால் அது விதைகளை உற்பத்தி செய்கிறது. அந்த விதைகள் முளைத்துக் கொண்டே இருக்கின்றன. ஆகவேதான் இவ்வளவு உரைகள் எழுதப்படுகின்றன. இதெல்லாம் வீண் வேலை அல்ல. திருக்குறளுக்கு இவ்வளவு உரை இருக்கு. ஆனால் அந்த உரைகள் வழியாக தான் திருக்குறள் வாழ்கிறது. அண்மையிலே சாலமன் பாப்பையா உடைய ஒரு உரையை பார்த்தேன். திருக்குறளை ரீஅரேஞ்ச் செய்த உரை மிக முக்கியமான உரை. இன்று கூட ஒரு உரை தேவைப்படுகிறது, நவீன காலகட்டத்துடன் அதை இணைப்பதற்கு. இந்தி கூட இந்தியன் பீனல் கோடுடன் குறளை இணைத்து ஒரு உரை எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது சூத்திர நூல், உரை வழியாக தான் அது வாழும். ஆகவே உரைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இது ஒரு காரணம். இன்னொன்று, இந்தியாவிலே அந்த நூல் என்ன சரியாக சொல்கிறது என்பதற்கும் உரை எழுதுகிறார்கள். அந்த நூலை விரித்தெடுத்து புதிய சிந்தனைகளையும் உரை வழியாகத்தான் உருவாக்கி கொள்கிறார். நீங்க பார்க்கலாம். இதனால எல்லா ஆசிரியர்களும் உரைகள் எழுதியிருக்கிறார். இப்ப பகவத்கீதைக்கு எடுத்துக்கொண்டார் நடராஜகுரு அற்புதமான உரை எழுதியிருக்கிறார். நூற்றுக்கணக்கான பின்னால் வந்த உரைகளுக்கு அடிப்படையாக அமைந்தது நடராஜகுருடைய உரை தான். ஆனால் அதன் பிறகு நித்திய சைதன்ய யதி இன்னொரு உரை எழுதுகிறார். அதன் பிறகு முனி நாராயண பிரசாத் இன்னொரு உரை எழுதுகிறார். என்ன எழுதுவார்கள்? எனக்கே கீதைக்கு ஒரு உரை எழுதும் எண்ணம் உண்டு. அதெல்லாம் கீதையில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதல்ல, கீதையிலிருந்து செல்லும் சிந்தனைகளையும் உரையாக எழுதலாம். மூல நூல் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து புது சிந்தனைகளை உருவாக்குவதற்கும் உரையை பயன்படுத்தலாம். சமயங்களில் மூல சிந்தனையை ஓரளவு மறுத்து கூட உரைகள் முன்னால் நகர்வது உண்டு. அதற்கு அனுமதி உண்டா என்று கேட்டால் இந்திய மரபிலே உண்டு. ஏன் சொந்தமாக சிந்திக்க வேண்டியதானே, ஒரு நூலிலிருந்து ஏன் சிந்திக்க வேண்டும் என்றால், சுய சிந்தனை என்ற கருத்து இந்தியாவிலே அவ்வளவு ஏற்புடையதாக இருக்கவில்லை. அப்படி ஒன்று இல்லை என்றுதான் அறிஞர்கள் சொல்வார். ஏனென்றால் எல்லா சிந்தனையும் ஏற்கனவே இருக்கும் சிந்தனையும் தொடர்ச்சி தான். தான் ஏதோ புதிதாக இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிந்தனையை தொடங்குகிறேன் என்று ஒரு நல்ல அறிஞன் சொல்ல மாட்டான். நவீனத்துவ காலகட்டத்தில் அப்படி சொன்னாங்க. ஆனால் இந்த பின்னவீனத்துவ காலகட்டத்தில் எல்லா சிந்தனையும் தொடர்ச்சியே என்பது நிறுவப்பட்டப்பட்ட உண்மையாக இருக்கிறது. ஆகவே எவருமே இன்று நான் புதிதாக சிந்திக்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்க சிந்தனையோட எக்ஸ்டென்ஷன் தான் எந்த சிந்தனையாளரும் செய்கிறான். விரிவாக்கத்தை, மறுப்பை, ஏற்பை ஏதோ ஒன்று செய்கிறான். அப்போ அந்த முன் சிந்தனையை புகைமூட்டமாக அந்தரத்திலே விட்டுவிட வேண்டுமா?
அல்லது எனக்கு முந்தைய சிந்தனையில எது த பெஸ்டோ அதை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நான் மேலே சிந்திக்க வேண்டுமா? இரண்டாவது தானே சரியா இருக்க முடியும். இன்றைக்கு கூட ஒரு நவீன நூலை எடுத்துக்கொண்டால் அதனுடைய நூல் அடைவு தான் மிக முக்கியமானது. எந்தெந்த நூலை இவர் படித்து மேற்கோள் காட்டியிருக்கிறார். நூலடைவு இல்லாமல் ஒரு நவீன சிந்தனை கிடையாது. ஆக அந்த நூல்களின் திரட்சியும் நீட்சியும் தான் இந்த நூல். அப்படி பார்க்கும்போது எனக்கு முன்னால் சிந்தித்ததனுடைய மிகச்சிறந்த ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நான் முன்னகர்ந்து என்னுடைய சிந்தனைகளை சொல்வது ஒரு மிகச்சிறந்த வழி. அதற்கும் உரை நூல்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதை நீங்க பல்வேறு இந்திய நூல்களில் பார்க்கலாம். இந்து, பௌத்த, சமண நூல்களில் தொடர்ந்து உரைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவை வியாக்கியானங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அவற்றை பற்றி ஒரு எதிர்மறை பார்வை நவீன காலகட்டத்தில் உருவானுச்சு. பாரதி கூட பாஷ்யங்களை பற்றி ஒரு எதிர்மறை அர்த்தத்தில் எழுதியிருக்கிறார். அவர் வைணவ உரைகளை பார்க்கிறார். வைணவத்திலே பெருங்கவிஞர்களாகிய ஆழ்வார்களுடைய பாடலை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து தத்துவார்த்தமாக ரொம்ப முன்னகர்ந்து ஃபார்ஃபெச்சுன்னு சொல்லக்கூடிய ஊகங்களை எல்லாம் நடத்தி எழுதியிருக்கிறாங்க. அதை படித்துவிட்டு கண்ணுக்கு மையிடுவது போல இருக்க வேண்டும் பாஷை என்பது, கண்ணை குருடாக்கி விடக்கூடாது என்று பாரதி சொன்னார். அது அந்த அதீதத்தை நோக்கி ஒரு விமர்சனமே ஒழிய பாஷ்யம் என்பதை சரியாக புரிந்து கொண்ட ஒன்று அல்ல. பாஷ்யம் என்பது அந்த மூல நூலுக்கான விளக்கம் அல்ல, மூல நூலிலிருந்து பறந்து செல்லும் புதிய சிந்தனை தான். அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா வைணவ உரைகளை புதிய சிந்தனை, புதிய தத்துவ நூல்கள் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தொடக்கம் ஆழ்வார் பாடலாக இருக்கலாம். ஆனால் ஆழ்வார் பாடலின் விளக்கம் அல்ல அவை. அந்த கோணத்தில் பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் புது தத்துவ நூல்கள். ஆகவே உரைகளை நாம் இப்படித்தான் பார்க்க வேண்டும். உரைகள் புதிய சிந்தனைகள், புதிய முன்னகர்தல்கள். ஆகவே திருக்குறளுக்கு இன்னும் உரைகள் வரும், கீதைக்கு இன்னும் உரைகள் வரும். இந்த மரபை புரிந்து கொண்டார் ஒரு நூலுக்கு ஏன் இத்தனை உரைகள் என்று ஒரு ஐரோப்பியரோ ஒரு நவீன சிந்தனையாளர் கேட்கும் கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும். இன்னும் இன்னும் 1000 உரைகளை உருவாக்குவோம், உரைகள் வழியாகத்தான் இந்த நூல் நகரும் என்று உங்களால் சொல்ல முடியும். இதை மரபு ஏற்கனவே அப்படிதான் சொல்கிறது. மரபுல பிரஸ்தான திரயம் என்று சொல்கிறார்கள். 3 தத்துவ அமைப்புகள், பிரஸ்தானங்கள், தத்துவ இயக்கங்கள். ஒன்று உபனிஷத்துகள், மொத்த உபனிஷத்துகள். 2 கீதை, 3 பகவத் இது பாதராயணருடைய பிரம்மசூத்திரம். உபனிஷத்துக்கள், கீதை, பிரம்மசூத்திரம் ஆகிய மூன்றும் தத்துவ திரயம், பிரஸ்தான திரயம். ஏன் பிரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்றன? அவை தனி நூல்கள் அல்ல, ஒரு இயக்கங்கள் அவை. கீதை என்பது கீதை மட்டுமல்ல, கீதைக்கு எழுதப்பட்ட ஒட்டுமொத்த உரைகளை சேர்த்து தான் நீங்கள் கீதை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தா கீதை ஒன்று ஒரு பெரும் தொகுப்பு, ஒரு நூலகம், அது ஒரு அறிவு இயக்கம். அது எப்படி பார்த்தாலும் ஒரு 200-300 முக்கியமான புத்தகங்கள் இருக்கின்றன. கீதைக்கு எழுதப்பட்ட ஞானேஸ்வர் உரையிலிருந்து சித்வானந்தருடைய உரை வரைக்கும் எடுத்துக்கிட்டா ஒரு நாம் பயின்றாக வேண்டிய ஒரு 100 உரைகளை சொல்ல முடியும். இதெல்லாம் சேர்ந்து தான் கீதை. உபனிஷத்துல அப்படித்தான், பிரம்மசூத்திரம் அப்படித்தான். அப்படி பார்த்தா திருக்குறள் என்பது ஒரு நூல் அல்ல, 1330 குறள் அல்ல திருக்குறள். அதற்கு நச்சினார்க்கினியர், பரிமேலழகர் போன்றோர் எழுதிய உரையிலிருந்து சாலமன் பாப்பையா உரை வரைக்குமான அத்தனை உரைகளை இணைத்து தான் நீங்க குறள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உரைகள் வழியாகத்தான் இந்திய சிந்தனை மலர்கிறது. இன்னும் அவ்வாறே தான் அது முன்னக. நன்றி.